ஆமா, இன்னைக்கு சித்திக்கு சித்தப்பாய்க்கும் கண்டிப்பா சண்டை வராது. நீ அங்க போய் படுத்துக்கணும் மக்களே. சித்திக்கிட்ட சமாதானமா இருக்கணுமா, அம்மா எதனாலும் பாத்துக்கிடுவாளான்னு சொல்லுனே.
ஆ சரிம்மா.
அப்படியே அங்க சண்டை போட்டவனா உடனே ஒரு ஃபோன் பண்ணிரு, ஓடி வந்துருவேன்னு.
ஏம்மா சண்டை போடுவாங்களாமா?
உங்க சித்தப்பா முட்டையா இருக்காம்ல, அவன் ஒரு கிறுக்கு அந்த சின்ன பொண்ணு இருக்காம்ல, அவளுக்கு பின்னாடி சுத்திட்டு கிடக்கான். இது உனக்கு தேவையா? ஆ, கிளி போல பொண்டாட்டி இருந்த பிறகு கழுத போல ஒருத்தி அவனுக்கு தேவையா? குரங்கு போல.
இவ்வளவு மட்டும் நல்ல உள்ள போல அடுத்தவனோட குறை சொல்லாது.
அப்பாமா.
சரி விண்மீனு, நீ நேரத்தை வீணடிக்காத போ. சித்தப்பையும் சித்தி சண்டை போட்டுறாம ஓடி போ.
அப்பா நான் தூங்க போறேன். என்னப்பா சித்தி ரூம்ல தூங்க.
ஆ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் எனக்கு.
எனக்கு பேச டைம் இல்லப்பா, எனக்கு தூக்கம் வருது.
இது ஒன்றரை பேசணும்னு சொல்லிட்டு இருக்கேன், தூக்கம் வருவங்க.
ஏ மஞ்சட்டா, இங்க வந்த பிறகு உறக்கமே கிடையாது. இன்னைக்கு தான் கொஞ்சம் கண்ண மூடலாம் போல இருக்கு. நான் உறங்கி தொலையனா என்ன விட்டு.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மங்காத்தா.
ஏன் விடியும் போது நான் செத்துருவேனா? உயிரோடு தானே இருப்பேன். அப்ப பேச முடியாது. இப்ப பேசணுமா? பேசணும்னா நீ தனியா பேசிக்கிட்டே இரு, நான் உறங்கி உறங்கு.
ச்சே, நிம்மதி இல்லாம ஆக்கிட்டு அவ எப்படி கிடந்து உறங்க வரும் மொட்டச்சி. சரிஞ்சு நிமிந்து எப்படி கிடந்து உறங்கியா, நம்ம கண்ணே மூட முடியாம கஷ்டப்படியும். எவன் அந்த அழகேசனா இருக்கும்? கடவுளே, காலையில் ஆனோன்னு அம்மிக்கு ஃபோன் பண்ணணும், என்ன யாதுன்னு விசாரிக்கணும். ச்சே, விசாரிச்சு கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியது. அழகேசன் அழகேசன் எல்லாம் சாவியா இவ யா மங்காத்தா? அழகேசன் அவனையோ பேர சொல்லி சொல்லி புலம்பியா. கஷ்டமா இருக்கு எனக்கு. என்னை ஏன் இப்படி போட்டு சோதிக்க கடவுளே.
மஞ்சட்டா ஃபீல் பண்ணது போல இருக்கு, கூட வந்து ஃபீல் பண்ண அடிச்சிருவோமா? அழகேசா
நமக்கு தான் பிரம்மையோ, எப்ப பார்த்தாலும் அதே பேரை யோசிச்சு யோசிச்சு.
அழகேசா அழகேசா அழகேசா, நான் கிடைக்கலங்கிற பிரக்தியில நீ மலை உச்சில இருந்து ஏன் குதிக்க போறா? அழகேசா அழகேசா ஏ அழகேசா, மலை உச்சில இருந்து குதிக்காதடா அழகேசா.
கிட்ட மலை போல ஒருத்தன் படுத்து கிடக்கான், அவ அழகேசா அழகேசான்.
சாவதற்கா பிறந்தோம், அடுத்த ஜென்மத்திலாவது நம்ம இரண்டு பேரும் ஒண்ணு சேருவோம் அழகேசா. என் அழகேசா, என்ன விட்டுட்டு நீ மலை உச்சில இருந்து குதிக்க போறியா அழகேசா? என்ன கெட்டனவனே குதிக்காம சாவாம தானே இருக்கான். நீ என்ன கெட்டலையே, நீ எதுக்கு சாவணும் அழகேசா? நீ நல்லா இறைவோ பொண்டாட்டி பிள்ளைகள கூட அழகேசா அழகேசா
மங்காத்தா மங்காத்தா
அழகேசா, நீ என்ன கூப்பிடுறியா அழகேசா? மங்காத்தா மங்காத்தான்னு உன் அழகான இனிமையான குரல்ல நீ என்ன கூப்பிடுறியா அழகேசா? அழகேசா, ஆடு வெட்டி பயம் இல்ல ஏ அழகேசா, எங்க அப்பா கோழி வெட்டு கத்திய பார்த்து நீ எதுக்கு அழகேசா பயந்து ஓடுனா? ஏ அழகேசா, என்ன அழகேசா
ஏடி ஏடி மங்காத்தா, லைட்டை போட்டுக்கிட்டு
அழகேசா, மலையில இருந்து குதிச்சு செத்துட்டியே ஏ அழகேசா.
மங்காத்தா.
ஐயோ நான் எங்க இருக்கேன், நான் எங்க இருக்கேன்? மலை உச்சில இருந்தேன். அழகேசா எங்க? ஐயோ என் அழகேசா எங்க?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன் முன்னாடி நிக்கிறது உன் புருஷன். இது உன் புருஷன் டி, ஞாபகம் இருக்கா?
நீ தான் அழகேசனை தள்ளி விட்டு கொன்னியா? பாவி, கொலகார பாவி.
இது பைத்தியம் மட்டும் ஒண்ணு பிடிச்சிருக்கு. ஒழுங்கா தண்டி உறங்கிட்டு இருந்தா திடீர்னு அழகேசன் கொலகேசன் முளை வச்சிருந்து உள்ளாஞ்சிட்டு கத்திட்டு இருக்கா. அப்படியே உளுந்து செத்தாதான் உனக்கு என்னட்டே?
அவரு விழுந்து செத்த உனக்கு என்னன்னு சொல்லியோ? உனக்கு என்ன சொல்லியோ?
பின்ன கனவுல அவன் செத்ததுக்கே நிம்மதியா இருக்கு. சொப்பா என்ன பாடுபடுத்தியா அழகேசன் அழகேசன் சாவியா. அவனுக்கு பொண்டாட்டி கூட இப்படி கிடந்து கத்த மாட்டா அவளுக்கு. இப்படி கிறுக்கு தான் பிடிச்சிட்டாடி உனக்கு மெண்டலு.
அவர் தங்கமானவர், நல்லவர், ராசா. அவரை பத்தி பேசாம என்ன செய்ய போறேன் கோசா?
இங்க ரைமிங் குயிமிங்லாம் என்கிட்ட பேசாதா சரியா? குறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கான். பிடிக்கவே இல்லை எனக்கு உன்னை இப்ப எல்லாம்.
நான் இப்படி கத்தேன் தெரியும்ல, அப்ப எதுக்கு இந்த ரூம்ல கிடக்கா? வெளியே படு போ. நான் இப்படி தான் கத்திட்டு இருப்பேன்.
விடிய வரைக்கும் எனக்கு உறக்கம் வராது டி. இருட்டி விடிஞ்ச பிறகு உங்க அப்பாட்ட உங்க அம்மாட்டையும் பேசிக்கிட்டு என்னென்ன முடிவு பண்ணிக்கிறேன் டி. பாரு, எல்லாத்தையும் மறைச்சு உன்னைய தலையில கட்டிட்டாவ. எனக்கு இப்ப நிம்மதியே இல்லாம ஆக்கிட்டல நீ. உனக்கு இருக்கு, உன் மேல உண்மையா பாசம் வச்சிருந்த என்ன உன்னை வெறுக்க வச்சிருவான்னு நினைக்கேன். இரு.
என்ன குறையும் பொறுப்பு அத்தனைக்கும் நான் பொறுப்பு.
என் வாழ்க்கை போச்சு. என் மங்காத்தா கனவுல கூட அவனா.
ஐயோ என் மஞ்சள் சட்டை என்ன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போறான். என் மஞ்சட்டைக்கு என் மேல என்ன பாயாசம். ஐயோ மஞ்சட்டை, ஐயோ என் மஞ்சட்டைக்கு மனசை காயப்படுத்திட்டாலே இந்த மங்காத்தா. என் மங்காத்தா கிறுக்கி இருக்கட்டு, இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இப்பதானே இவனுக்கு என் மேல இவ்வளோ பாசம் இருக்குன்னு தெரியுது, நல்லது தானே. ஐயோ மஞ்சள் சட்டை, மஞ்சட்டைக்கு மனசுக்குள்ள இவ்வளோ பெரிய காதலா என் மேல. புடவை மடிக்கையில் மஞ்சட்டை உனத்தான் மடிக்கிறேன், நூறு வருஷம் பேச நினைச்சு தோளில் தூங்கிடுவேன். மஞ்சட்டை உனக்காக உனக்காக. ஐயோ ஏ பாவி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா திருப்பி திருப்பி நீ என் மூஞ்சி முன்னாடி வந்து நிப்பா. நீ என்ன தைரியத்துல இந்த ரூமுக்கு வந்தா மொட்டை? நீ என் கண்ணாடி என் முன்னாடி எதுக்கு வந்து நிக்கா? எதுக்கு வந்து நிக்கான்னு கேக்கே சொல்லு. நான் உன்கிட்ட பாசமா இருக்கலையா? நான் உன்கிட்ட பாசமா இல்லையா சொல்லு. உனக்கு நான் சமைச்சு போடல, சமைச்சு போடல.
சமைச்சு போட்டு என்ன பிரயோஜனம்? இப்ப என்ன நடந்துட்டு? சும்மா இரு.
நீ தின்ன பிறகு அந்த பிளேட்ல எச்சு பிளேட்ல தானே நான் தின்னே மொட்டையா. உன் மூஞ்சில முழிச்சுக்கிட்டு தானே பாத்ரூம் போனனாலும் போவேன். என்னை இப்படி கதற வைக்கிறிய பாவி, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருப்பியா பாவி? நானா உன்னை தேடி வந்தேன், நீ தானே என்னை தேடி வந்து கல்யாணம் கட்டுனா. இப்ப நீ இப்படி பண்ணதெல்லாம் சரியா சொல்லு பாவி.
இப்ப என்ன நடந்துட்டு டி? அதான் உன்கிட்ட தானே வந்து நிக்கேன். உன் புருஷனா தானே இருக்கேன். உனக்கு இப்ப என்ன?
நீ வந்த அண்ணிலிருந்தே அந்த நெட்டச்சிக்க பின்னாடி சுத்தி இருக்கியே பாவி. நான் நினைச்சு பார்த்திருப்பனா? நான் நினைச்சு பார்த்திருப்பனா சொல்லு. அவ தான் உன்னை வேண்டான்னு கைகளையும் விட்டுட்டு போனவ தானே. அவளுக்கு ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு. நீ அவகிட்ட பேச சுத்திட்டு திரியுறியே பாவி.
நான் எங்க எவள்கிட்ட பேச போனேன்? நான் அந்த குளத்துக்கிட்ட சும்மா போய் நின்னேன். அப்போ வந்தா எதுக்கு என்ன வேண்டான்னு சொன்னான்னு தெரிஞ்சுக்கிடணும்ல, அதுக்காண்டி சும்மா அவள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். வேற ஒண்ணும் கிடையாது. நீ தான் எனக்கு எப்பவுமே.
நீ நடிக்காத, நீ நடிக்காதடா, நீ நடிக்காத. உன் புருவத்துக்கு மேல உன் மீசைக்கு மேல சத்தியம் பண்ணு பாப்போம்.
சித்தி எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க சித்தி?
மக்களே இவன் சரியில்லை மக்களே, இவன் சரியில்லை. என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டவன் டையெல்லாம் கட்டிக்கிட்டு திரியாம் பாரு. மை மூஞ்சி மை மூஞ்சி.
சித்தப்பா ஏன் சித்தப்பா சித்தி எப்படி அழ வைக்கிறிய? சாரி எது கேளுங்களா, மன்னிப்பு கேளுங்களா.
எனக்கு அழதே பிடிக்காது. என் மேல தப்பு கிடையாது. இப்ப இவ அழுதுகிட்டு இருந்தாலும் நடக்கதே வேற, அடிச்சு விடுவேன்.
செய்யதையும் செஞ்சுக்கிட்டு இவன் என்ன அடிப்பானோ? இவன் என்ன அடிப்பானோ?
நிறுத்துட்டி.
சித்தப்பா
அடியில நீ ஆம்பளையா இருந்த அடியில அடிச்சு பாருல. ஆம்பளை என்ன அடியில பாப்பான். அடிச்சுட்டான், அடிச்சுட்டான், என்ன கொல்ல பாக்கான்.
இங்க இருந்தா இவ கூட சண்டை போட்டி நான் கொலை பண்ணாலும் பண்ணிடுவேன். நான் வெளியே போறேன்.
சித்தி ஏன் சித்தி வாயை கொடுக்குறிய? சொன்னேன்ல சும்மா இருங்கன்னு. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்கன்னா அம்மா என்ன ஓடு ஓடுன்னு விரட்டி விட்டாவ. நீங்க எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறியா? சும்மா இருங்க.
அவன் என்ன அடிச்சிட்டான், அவன் என்ன அடிச்சிட்டான். எங்க அக்கா கிட்ட ஒரு நியாயம் கேட்கணும். எங்க அக்கா கிட்ட.
நீங்களும் கட்டில ஏறி இருங்க. இல்ல இல்லடா சொல்லு, அந்த சொல்லிட்டு.
என்ன அப்படியே பேன்சி ட்ரெஸ்ல இருந்து சேரிக்கு மாறி இருக்காளு.
என்ன பண்ணு, கொண்டு வந்ததே மூணு துணி தான், மூணையும் போட்டு சுத்தியாச்சு. இனி என்னத்த போடுறதுக்கு? மூணையும் துவச்சு காய போட்டிருக்கேன். இந்த குளிர்ல எங்க காயும்? நாளை காலைல அயன் பாக்ஸ் வச்சு சுட்டு எடுத்துருவேன் பாத்துக்க. எப்படியாவது காஞ்சிரும்ல, அதை போட்டு எடுத்துருவேன். அவ்வளவு நேரத்துக்கும் சும்மா சாரி கட்டோன்னு கட்டிருக்கேன்.
சரி சரி.
சின்ன பொண்ணு, நம்ம இருக்கோடி கோட்டலுக்கு கீழே டெய்லி நைட்டு பார்பிக்யூ சிக்கனு, அதுக்கு பிறகு கிரில்லு சிக்கனு, தந்தூரி எல்லாம் செய்வாவளாம் சின்ன பொண்ணு.
எப்படிங்க கண்டுபிடிச்சிய? நான் இந்த ஹோட்டல்ல தான் இருக்கேன், நீங்க இந்த ஹோட்டல்ல தான் இவ்வளவு நாளா இருந்திய, இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. எப்படி?
சின்ன பொண்ணு, நான் விடிய காலையில சும்மா வாக்கிங் போலான்னு கீழே போனேன்னா அவ்வளோ ஒரே சிக்கன் எலும்பு துண்டு அப்படி கடந்து பத்துக்க. அப்பதான் நான் கேட்டேன், இங்க என்ன நடந்து அப்படின்னு. நானும் பயந்துட்டேன் பத்துக்க, பியாகி எதுவும் எலும்பு எதுவும் தின்னுட்டு போட்டிருக்கோன்னு. அதுக்கு பிறகுதான் வாட்ச்மேன் ஐயா சொன்னாரு, டெய்லி நைட்டு இங்க அதை தீயெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இந்த குளிருக்கு ஏற்ற மாட்டு பார்பிக்யூ சிக்கன் எல்லாம் செய்வாவன்னு சொன்னாரு பத்துக்க சின்ன பொண்ணு. பாத்தே சின்ன பொண்ணு, இழுவ காலையில வாக்கிங் போனால இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கையா, உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா? ரெண்டு நாள் கழிச்சு நம்ம இந்த ஹோட்டல்ல காலி பண்ணிட்டு போயிருவோம். வாசல தானே எல்லாரும் தின்னுட்டு இருக்காவ பார்பிக்யூ சிக்கனு. எக்க அது மட்டும் இல்ல, இந்த காயல்பட்டின ஸ்பெஷல் தம்மடை, அதுக்கப்புறம் முட்டை மிட்டாய் எல்லாம் கூட சூடாட்டு கொடுப்பாங்களாங்க. சூடா இல்லைனாலும் அது ரொம்ப டேஸ்டா இருக்கு. என்ன டேஸ்டா இருக்குமா தெரியுமாங்க? எக்க இந்த வாட்ச்மேன் சொன்னதே நாக்கெல்லாம் ஊருவுக்க. இந்த குளிருக்கு ப்ரௌனி கூட, சூடு ப்ரௌனி கூட ஐஸ்கிரீம் வச்சு திங்கச்சது என்ன அழகா இருக்குங்க. அதெல்லாம் கொடுக்காவலாங்க.
அதெல்லாம் வேணாம்னா நம்ம ஸ்ரீசரில் அட்மின்ட்டே வாங்கலாமே. ஆ, இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்கும், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முட்டை மிட்டாய், தம்மடை, அதிரசம், ப்ரௌனி எல்லாம் சாப்பிடலாம். என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா மக்களே. போக போங்க, உமன்ஸ் டே ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ஓடி போய் ஆர்டர் போடுங்க, ஓடுங்க.
என்ன பண்ணு, அதெல்லாம் ஆர்டர் போட்டுடலாம். நமக்கு first barbecue chicken, grill chicken எல்லாம் திங்கணும் சின்ன பொண்ணு. நைட்டு ஓடிடுவோம் அங்க போய் சாப்பிடறதுக்கு.
சரிக்கே மாப்பிள்ளை இப்போ வருவாரு, அதுக்குள்ள இடத்த காலி பண்ணுங்க, அப்புறம் சண்டைக்கு வந்துருவாரு. ஃபுல்லா கும்பலோடு தான் சந்திருப்பியான்னு.
சின்ன பொண்ணு
வாரம் இருக்கா, ஒளிச்சுக்கிட்டு இருக்க, தொலைய உள்ள கொண்டு போங்க.
படி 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 படி
அட கிறுக்கு பையலே, இன்னைக்கு பார்த்து பாட்டு வேற கேடு, இவ்வளோ வேற கிடக்காள்.
படி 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 கியூட் பொண்டாட்டி. படி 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 சின்ன பொண்ணு, உன் மேலதான் எனக்கு ரெண்டு கண்ணு.
பாட்டை பத்தியலா இழுவ வெளியே வரச்சுல என் மாப்பிள்ளைகிட்ட பாசமாவே இருக்க மாட்டான். எல்லாம் நடிப்பு போடுவா பத்தியா? இங்க பத்தியா? நம்ம மாப்பிள்ளையில கூட இப்படி எல்லாம் பாட்டு பாட மாட்டானுவ. என்ன அழகா பாட்டு படிச்சு டான்ஸ் ஆடியா.
காப்பி கொடுத்து காலையில நானே உன்னை எழுப்பி விடுவேன்.
இப்ப என்ன என்ன பாட்டை நிப்பாட்டம்.
ஏன் சின்ன பொண்ணு,
ம் சும்மா இரம்னு சொன்னா சும்மா ஈரம், பாட்டு பாடாண்டாம்.
ஏன் சின்ன பொண்ணு நீ இப்ப மூணாறு வந்ததுல இருந்து எரிஞ்சு எரிஞ்சு ஒளியா, என்கிட்ட பாசமாவே இருக்க மாட்டேங்க.
போய் கொஞ்சம் சும்மா தான் இரவும்.
ஏன் கல்யாணம் முடிஞ்சோன்னா நான் தான் வெக்கப்படுவேன், நீ வீராப்பா தெரியவா. இப்ப என்ன உனக்கு வெக்கமா? ம் வெக்கமா?
சும்மா இருக்கு இருக்கா கொஞ்ச நேரம் போயா, எங்கேயாவது போ, கொஞ்ச நேரம் உயிர் எடுக்காத.
என்ன சொன்னாலும் நான் எங்கேயும் போக மாட்டேன். <laughs> நான் பாடதான் போறேன், உன்னை கொஞ்சம் போறேனே. அழகே உன்னை காணாமல் அன்னம் தண்ணி தொடமாட்டேன், ஆகாய
போ,
பக்கம் சென்றால் கூட விழமாட்டேன்.
சும்மா இரு.
காணும் முன்
கடவுள் வந்தாலும் கடவுளை தொழ மாட்டேன்.
எங்க பாடு கடவுளே.
எங்க ஓடியா பைத்தியக்காரா?
கள்ளி சின்ன பொண்ணு, கள்ளி கள்ளி.
வாங்கடி எங்க.
எப்படி இருக்கீங்க? மகேஷ் சுகன்யா, சரியா? மகேஷ் அவங்க நம்ம கிட்ட தம்மடை முட்டை மிட்டாய் எல்லாம் ஆர்டர் போட்டு ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்க சில குட்டீஸ். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். ஓகேவா சில குட்டீஸ்? மகேஷ் சுகன்யா அவங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பிரியதர்ஷின்னு ஒரு சிஸ்டர்லாம் ஆர்டர் பண்ணிக்கிட்டு ரொம்ப டேஸ்டா இருந்தவங்க. அக்கா பொண்ணு வந்து என்ன ஸ்வீட் கொடுத்தாலும் சாப்பிடாதான் பார்த்துக்கோங்க. இந்த முட்டை மிட்டாயை ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு தாத்தா தான்னு சித்தி சித்தி தாத்தான்னு வந்து கேட்டுட்டே இருந்தாலாம் பார்த்துக்கோங்க. எனக்கு அதை கேட்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சில குட்டீஸ். இது குழந்தைங்க கூட சாப்பிடலாம், எந்த ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கல, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க ஒருக்கா சாப்பிட்டு மட்டும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து உமன்ஸ் டே ஆஃபர் போட்டிருக்கோம், கண்டிப்பா மெசேஜ் பண்ணுங்க, நாங்க பிரைஸ் டீடைல்ஸ் சொல்றோம். ஓகேவா சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தானே சில குட்டீஸ், ஆ ஆர்டர் பண்ணுங்க சரியா? அந்த அனீஸ்க்காக ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பரான டேஸ்டா நாங்க வந்து அனுப்பி வைக்கலாம். ஓகே சில குட்டீஸ், அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம வந்து முட்டை மிட்டாய் ஆர்டர் போடுறாங்கன்னா அந்த டைம் நான் தம்மடையோ அதிரசமோ ஏதாவது ஆர்டர் செஞ்சு அதில் பேலன்ஸ் பீசஸ் எதுனா அது கூட நான் வச்சு சென்ட் பண்ணியிருக்கேன் சில குட்டீஸ் நிறைய பேருக்கு. ஓகேவா சில குட்டீஸ்? அந்த மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். ஓகே சில குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சில குட்டீஸ். உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்ஸ் ஆர்டர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு நம்பர் இருக்கு, அப்படி இல்லைன்னா இந்த ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியுதுல்ல, அந்த நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாய் சில குட்டீஸ், லவ் you.